ஒன்டாரியோவின் மிசிசாகா நகரில் வீட்டு சுத்திகரிப்பு பணிக்காக இணையம் மூலம் வேலைக்கு அமர்த்தப்பட்ட பெண்ணொருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியதாக கூறப்படும் 27 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. போலீசாரின் அறிக்கைப்படி கடந்த மே மாத ஆரம்பத்திலே குறித்த நபர் பாதிக்கப்பட்ட பெண்ணை இணைய வழியில் தொடர்பு கொண்டு மிசிசாகாவில் உள்ள தனது இல்லத்தை சுத்தம் செய்வதற்காக வேலைக்கு அமர்த்தியுள்ளார். வீட்டுக்கு சென்ற பெண்ணை அந்த நபர் பாலியல் ரீதியாக தாக்கி அச்சுறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவம் நிகழ்ந்த மறுநாளான மே மாதம் 7ஆம் தேதி சந்தேக நபரான 27 வயது இளைஞரை போலீசார் கைது செய்தனர். அவர் மீது பாலியல் வன்கொடுமை உட்பட 5 குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் பிணை விசாரணைக்காக பிராம்டனில் உள்ள ஒன்டாரியோ நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த சம்பவத்தில் மேலும் பலர் இதேபோன்று பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என போலீசார் கவலை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் அல்லது இதுபோன்ற சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் பீல் பிராந்திய போலீசாரின் சிறப்பு பாதிக்கப்பட்டோர் பிரிவை 905 453 2121 என்கின்ற இலக்கம் மூலமாகவோ அல்லது 905 453 3460 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை இரகசியமான முறையிலே தொடர்பு கொண்டு, அதாவது 1800 222 8477 என்கின்ற இலக்கத்தின் ஊடாக நீங்கள் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை தொடர்பு கொள்ளலாம். இப்படி 3 வழிகளிலே நீங்கள் போலீசாருக்கு தகவல்களை வழங்கலாம் என்று சொல்லி போலீசார் கூறியதோடு தகவல்களை வழங்குமாறு கேட்டுக்கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த சம்பவமானது இணையம் மூலம் சேவைகளை நாடும் போது பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை உணர்த்தி இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.